Hello viewers, welcome you. T N P S C group four exam பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தேர்வானது நடைபெறுமா நடைபெறாதா, அதாவது அட்லீஸ்ட் நோட்டிஃபிகேஷன் ஆனது வெளியிடுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டையுமே வந்து இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம பார்த்தோன்னா நமக்கு இந்த வருடம் இந்த வருடம் தான் நோட்டிஃபிகேஷன் வந்தது, இந்த வருடம் தான் எக்ஸாம் ஆனது நடைபெற்றது. போன வருடம் நோட்டிஃபிகேஷனை விட்டு இந்த வருடம் வந்து எக்ஸாம் நடைபெறத்தான் இருந்துச்சு, அந்த மாதிரி தானே இருந்துச்சு முதல்ல. ஆனால் அந்த மாரி வந்து நடக்கலை. நமக்கு எப்படி நடந்தது உங்களுக்கே தெரியும், ரிசல்ட் எப்போ வந்தது அப்படின்னு எல்லாமே உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இதை வச்சு எந்த முடிவுக்கு வர முடியுது அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, T N P S C group four result இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதை பொறுத்தவரை உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜனவரி மாதம் வெளியிட்டுறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் நூறு சதவீதம் நம்பலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஜனவரி மாதம் ரிசல்ட் ஆனது வெளியே வந்துடும், நீங்கள் கண்டிப்பாக நம்பலாம். ஆனால் அவங்க ஆறு மாதம் வந்து ஆறு மாதம் மேலே டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்படி டைம் எடுத்துக்கிட்டு தான் ஒரு மந்த் ஆனது அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க சும்மா ஒரு மூணு நாலு மாதத்துல ரிசல்ட் வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறதுக்காக சும்மா அப்படி சொல்லலை. ஸோ இப்படி சொல்லி வைக்கலாம் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக வந்து அடுத்த வருஷம் ஜனவரியில் வெளியிட்டுறோம், கண்டிப்பாக அந்த பொங்கலுக்கு அப்புறமா ரிசல்ட் வெளியாக வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம முன்னாடியே வந்து சொல்லியாச்சு, எப்பயோ நம்ம சொல்லியாச்சு. ஸோ நம்ம இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு தேர்வானது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரூப் ஃபோர் எக்ஸாம் ஆனது கண்டிப்பாக இருக்கும், நூறு சதவீதம் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நிறைய வேக்கன்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்லியிருக்காங்க போல், ஆறு ஜனவரி சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ளே வந்து நிரப்பப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக எக்ஸாம் ஆனது நடைபெற்று அதாவது நடைபெற்று விடும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கப்படுது. அந்த பணி நியமனமும் கொடுத்துருவோம் அப்படின்ற மாரி சொல்கிறாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் அப்படி சொல்கிறாங்களா, இல்லை அறிவிக்கையானது வெளியிட்டு அந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிடுது அப்படின்னாலே அதில் சேர்த்துக்க எடுத்துக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட வேக்கன்சி சொல்லி கண்டிப்பாக இதை நாங்கள் நிரப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பானதை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் T N P S C group four exam நிச்சயம் நடைபெற்றே தீரும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்க்கப்படுது. குரூப் ஃபோர் ரிசல்ட் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக வெளியாகிடும் நூறு சதவீதம். அதில் உங்களுக்கு எந்த விதமான டவுட்டும் வேணாம். ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸாம் நடக்கும் தான் எல்லாருக்கும் தோணும், கண்டிப்பாக எக்ஸாம் நடந்துடும், அதுதான் வந்து உண்மை. ஸோ கவர்மெண்ட் சைட்லேருந்து கண்டிப்பாக வச்சுருவாங்க, எலெக்ஷன்லாம் வேறு இருக்குது அப்படின்னும் போது வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் கண்டிப்பாக அதிகமாக இருக்குது. அதான் வந்து உண்மை, அப்படி தான் நடக்கும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்லாம் வெளியிடுவாங்க அப்படின்னு, ஆனுவல் பிளானர்லாம் வெளியிடுவாங்க. ஸோ நம்ம அதில் செக் பண்ணிக்கலாம், டீட்டெயிலாக நம்ம கிளியராக வந்து தெரிஞ்சிடும். ஸோ டீன் படிச்சுட்டே இருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். குரூப் டூக்கு படிச்சுட்டே இருங்க, எல்லா எக்ஸாமும் ட்ரை பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ட்ரை பண்ணாத இருக்காதீங்க. Okay, thank you.